வணக்கம், இது Anubhuthi AI private limited. ஆலய திருப்பணி பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த விரிவான காணொளி. ஸோ ஆலய திருப்பணி நாம வந்து பொதுமக்கள்லேருந்து புரோஜினியா வரக்கூடிய மக்களுக்கு நாம வந்து 9 திட்டம் கொடுக்குறோம். அதுல ஒண்ணு அனுபூதிங்கிற திட்டம். இதுல வந்து இது மூலியமா நம்ம ஆலய திருப்பணி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய பாழடைந்த ஆலயங்களை தேர்வு செய்து நம்ம மறுகட்டமைப்பு செய்து தரோம். அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய பாழடைந்த ஆலயங்களை நாம ஏன் தேர்வு செய்தோம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய புதிதான ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய மன்னர்கள் வாழ்ந்த போது அவங்க வந்து ஒரு தத்துவத்தோட ஒரு ஆலயங்களை வந்துட்டு ஒவ்வொரு ஆலயங்களை கட்டமைச்சிருப்பாங்க. சோ அது போல இருக்கக்கூடிய ஆலயங்களை நாம தேர்வு செய்து மீண்டும் அதே தத்துவத்தோட மறுகட்டமைப்பு செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுக்கும்போது, மக்கள் ஒவ்வொரு தத்துவம் நிறைந்த ஆலயத்துக்கு போகும்போது அங்க போய் நமக்குள்ள நாம வந்து என்ன தத்துவத்தை ஒவ்வொரு இடத்துலயும் உணரணும் அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணி நம்ம வாழ்க்கையில அதை செயல்படுத்த ஆரம்பிக்கணுங்கிறதுக்கு தான் தத்துவமே தவிர, ஆலயமே தவிர. ஆனா இன்னைக்கு ஆலயத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு வேண்டுதலுக்காக, வாழ்க்கையில எனக்கு இது நடக்கணும், அது நடக்கணும், உடம்பு சரியில்லை சரியாகணும், நட்சத்திர தோஷம் தீரணும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து செயல்படுத்திக்கிறோம். தத்துவம் நிறைந்த ஆலயங்கள் அதுக்காக கட்டமைச்சது அல்ல. ஏன்னா ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒரு பெயர் சூட்டியிருக்காங்க. மூலவருக்கு ஒரு பெயர் சூட்டி அந்த ஆலயத்தை சொல்றாங்க. அது எதுக்காக அப்படிங்கறத நாம யாருமே யோசிக்கிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்க அவசர உலகத்துல அதெல்லாம் நாம எதுவுமே யோசிக்கிறது இல்லை. சோ நாம என்னதான் இன்னைக்கு வந்து அடுத்தடுத்த டெக்னாலஜிக்கு நம்ம போய்கிட்டே இருந்தாலும் நம்மளுடைய மூலம், நம்மளுடைய சுய நினைவுடைய மூலம் எது அப்படின்னா நம்ம முன்னோர்களுடைய நம்பிக்கை. அப்படி அந்த நம்பிக்கை பொருந்திய ஆலயம், தத்துவ நிறைந்த ஆலயம் மீண்டும் அதே தத்துவத்தோட வெளிப்பட்டா மட்டும்தான் நம்மளுடைய சுய நினைவு இந்த உலகத்தை ஆள முடியும். சோ அதுக்காகவே அனுபூதி ஏஐல நாம வந்து ஒரு ஸ்கீமாவே இந்த ஆலய திருப்பணியை வைத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த ஆலய திருப்பணி செய்து தரது மட்டும் நம்மளுடைய நோக்கம் இல்லை. அந்த ஊர் மக்கள் தமிழகம் முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பாழடைந்த ஆலயங்களை நாம தேர்வு செய்யறோம். அப்ப அந்த பாழடைந்த ஆலயங்களை தேர்வு செய்யறது மட்டும் இல்லாம நாம வந்து அந்த ஊரினுடைய வளர்ச்சி எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சிந்திக்கிறோம். ஏன்னா ஊரும் வளம் பெறணும், ஆலயமும் வந்துட்டு வளம் பெறணும். இது ரெண்டும் செழிப்பமா இருந்தா மட்டும்தான் அந்த ஊரினுடைய வளர்ச்சி எவ்வளவு காலம் ஆனாலும் அதனுடைய முன்னேற்றத்தை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. அப்போ அந்த ஆலயத்தையும் ஊர் மக்களையும் நாம வந்து வளர்ப்பதற்காக நாம என்ன செய்திருக்கோம் அப்படின்னா, அந்த ஆலயத்துக்கு யாரு விண்ணப்பதாரரா வராங்களோ அவங்க மூலியமா அந்த ஊருக்கு, அந்த ஆலயத்திற்கு 180 மினிமம், ஒரு குறைந்தபட்சம் 180 கட்டளைதாரர்களை நாம வந்து இணைத்து, அவங்க அந்த கட்டளைதாரர்கள் அவங்களுடைய தேவை, அவங்களுடைய வயதின் அடிப்படையில நாம வந்து ஒவ்வொரு திட்டங்களையும் அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஆலயம் மூலியமா நம்ம கொடுக்கறதுக்கு இருக்கோம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எவ்வளவோ படித்த இளைஞர்கள் இருப்பாங்க.
வேலை இல்லாம இருப்பாங்க. வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, ஆனா வந்து சரியான ஊதியம் இல்லாம இருப்பாங்க. தொழில் அனுபவம்லாம் இருக்கும், ஆனா அதை இன்வெஸ்ட் பண்றதுக்கு தொகை இருக்காது. இல்ல நல்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, ஆனா வந்துட்டு அதை எப்படி எலாபரேட் பண்ணணும் அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாத ஒரு சூழல்ல இருப்பாங்க. பெண்கள் இருப்பாங்க. பெண்கள் வந்து ஒரு சிறு குறு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறதுல ஏதோ ஒரு சின்ன சிக்கல், ஒரு ஃபண்ட் ஓரியன்டா தடைகள் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் ஊர்ல வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இந்த ஆலயத்தை கட்டமைக்கிறது மூலியமா அந்த ஆலயத்துக்கு விண்ணப்பித்து கட்டளைதாரர்களா வரக்கூடிய மக்கள் அவங்க வந்து பணியில அவங்களுக்கு வந்து சிக்கல் இருக்கா, அப்ப அவங்களுக்கு வேலை தேவைப்படுதா, இல்ல வேலைக்கு சரியான ஊதியம் இல்லாம போயிட்டு இருக்காங்களா, இல்ல அவங்களோட ஐடியாலஜியை வந்து இங்க எக்ஸிக்யூட் பண்ண முடியாம ஒரு பிசினஸ நடத்த முடியாம சிரமப்படுறாங்களா, இல்ல சிறு குறு தொழில் நடத்தணுங்கிறத விரும்புறாங்களா, இந்த மாதிரி எல்லாம் நாம கொடுக்கக்கூடிய 9 திட்டத்துல எல்லாமே அடக்கம். மருத்துவ உதவி தேவைப்படுதா, இல்ல ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் அந்த ஊர்ல யாராவது எழுதணும்னு இருக்காங்களா, அரசாங்க பணி அவங்களுக்கு கனவா இருக்கும். அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் முடிச்சா அவங்க வந்துட்டு ஒரு அரசாங்க பணிக்கு போக முடியும். ஸோ இந்த மாதிரிலாம் நாம சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாருக்கும் ஒரு தன்னை வளர்த்துக்கிறதுல எவ்வளவோ தேவைகள் இருக்கு. ஸோ இந்த ஆலயத்தை கட்டமைக்கிறது மூலியமா ஒரு ஊர்ல நாம ஒரு ஆலயத்தை தேர்வு செய்யறோம், பாழடைந்த ஆலயத்தை தேர்வு செய்யறோம்னா அந்த ஊர் மக்களும் இதன் மூலியமா வளம் பெற முடியும். இதுல இருக்கக்கூடிய மற்ற திட்டங்களை அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்களா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், வயதினரா இருக்கட்டும், இல்ல இளம் வயதினரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா திட்டங்களையும் பயன்படுத்த முடியும். சோ இது மூலியமா, ஏன்னா இது வந்து Anubhuthi AI கொடுக்கறது கிடையாது, Anubhuthi AI ஒரு ஆலயத்தை மட்டும்தான் கட்டமைக்குது. சோ அந்த ஆலயத்தை மறுகட்டமைப்பு செய்து கொடுக்கறது மட்டும்தான் Anubhuthi AI உடைய பணி. ஆனா அந்த ஆலயத்தினால அந்த ஊர் மக்கள் வளம் பெறாங்க. இது மூலியமா அந்த ஊரே முன்னேறும். சோ தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பாழடைந்த ஆலயங்கள், இது வந்து கண்டிப்பா வந்து கவர்மெண்ட் ஆலயம், அதாவது HRNC லிமிட்ல இல்லாம உங்களுடைய ஊர் கோவிலா இருந்தது அப்படின்னா நாம வந்து எளிமையா வந்து கட்டமைக்கிறதுக்கு வசதி இருக்கு. ஏன்னா HRNCனா நீங்க வந்து பெர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க வந்து கட்டமைக்கணும். சோ நீங்க வந்து HRNCயா இல்ல வந்து ஊர்கோவில் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஊரினுடைய லிமிட்ல இருக்கா அப்படிங்கிறத நீங்க எங்களுக்கு தகவல் கொடுக்கலாம். சோ உங்க ஆலயத்தை, உங்களுடைய தத்துவம் நிறைந்த பாழடைந்த ஆலயத்தை மறுகட்டமைப்பு செய்துக்கோங்க. அது மூலியமா உங்க ஊரை இன்னும் பலப்படுத்துங்க. தொழில்ல, உங்களுடைய பணியில, உங்களுடைய ஆரோக்கியத்துல, இப்படி எல்லாத்துலயும் நீங்க வந்துட்டு வளம் பெறணும் அப்படிங்கிறது Anubhuthi AI நோக்கம். ஏன்னா இது மூலியமா ஒரு எவல்யூஷன், ஒரு பரிணாமம் நடக்கணும்.
நல்ல அனுபவமா இருந்தாலும் சரி, நல்ல அறிவா இருந்தாலும் சரி, நல்ல புத்திசாலித்தனமா இருந்தாலும் சரி, அது வந்து வெளிப்படுத்தணும். நாம எந்த விதத்திலையும் எது ஒண்ணும் தடையா இருக்குன்னு யாருமே வந்து தேங்கி நின்னுடக்கூடாது. சோ Anubhuthi AI இதுக்காக மட்டுமே நாம ஆலய திருப்பணி செய்யறோம். சோ நீங்க வந்து மேலும் இன்னும் வந்துட்டு நீங்க தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வந்துட்டு எங்களுக்கு கால் பண்ணலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் சாட் நம்பருக்கு வரலாம். இல்ல எங்களுடைய வெப்சைட் லிங்க்ல போயிட்டு நீங்க வந்து இந்த ஆலய திருப்பணி பத்தி இன்னும் நீங்க தெரிஞ்சுக்கலாம், தெளிவா தெரிஞ்சுக்கலாம், விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்து உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய ஒத்துழைப்போட எங்களை அணுகி ஆலய திருப்பணி, உங்களுடைய பாழடைந்த ஆலயத்தை மறுகட்டமைப்பு செய்துக்கோங்க. உங்களுடைய ஊர் மக்கள் வளம் பெறத்துக்கு நீங்க ஒரு உறுதுணையா இருங்க. வணக்கம்.